நீலகிரி மாவட்டம் உதகை நகரில் அண்மை காலமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் சிறுத்தை குடியிருப்பு பகுதிகளில் உலா வருகிறது. இவ்வாறு உலா வரும் சிறுத்தை வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி செல்வதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள கிளன்ராக் குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை ஒன்று தொடர்ந்து 3 மாதங்களாக உலா வருகிறது. தொடர்ந்து உலா வரும் சிறுத்தை கடந்த 3 மாதங்களில் 9 வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி சென்றுள்ளது. இது தொடர்ந்து மக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் சிறுத்தையை உடனடியாக வனத்துறையினர் கண்காணித்து பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் கூண்டு வைத்து தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.
எங்கே கேமரா அங்கே இருக்கு கேமரா.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.